வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, டின் மீனை வச்சு ஒரு குழம்பு வச்சுருக்கேன். உண்மையாகவே சூப்பரான அருமையான குழம்பு. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே உறவுகளே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கடாய் அடுப்பில் வச்சு நல்லா சட்டி காஞ்சிருச்சு. இப்போ நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா வெந்தயம், கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் மூணையும் போட்டுக்கலாம். நல்லா வெடிக்க வெந்தயம் நல்லா வெடிச்சு வருது. வெந்தயம், கடுகு, சீரகம் எல்லாம் பொரிஞ்சிச்சு. இப்போ ரெண்டு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, அடுத்தது பூண்டு நல்லா கோல்டன் கலர் ஆகும் வரைக்கும் வதக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது தக்காளி பழத்தை போட்டுக்கலாம். தக்காளி பழம் சீக்கிரமாக வதங்குறதுக்கு நம்ம சால்ட் போட்டுக்கலாம். தக்காளி பழம் நல்லா வேகட்டும். தக்காளி பழம் நல்லா வெந்துருச்சு. இப்போது கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். கூடவே மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் வந்து புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் ஊற்றிக்கலாம்.
இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு குழம்பு திக்காக வேணும்னா நீங்கள் தண்ணி கம்மியாக வச்சுக்கலாம், இல்லைன்னா இதுவே போதும். இப்போது குழம்பு கொதிக்கட்டும். டின் மீன் தான் இன்றைக்கி குழம்பு வைக்கிறேன். இதை நான் ஓப்பன் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். எல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஓப்பன் பண்ணுறதுக்கு. இப்போ பாருங்கள், ஈஸியாக இதில் பிடிச்சி இழுத்தாலே அழகாக வந்துடுச்சு. பார்த்தீங்களா மீன் எல்லாம் நான் இதை பிளேட்டில் கொட்டி காமிக்கிறேன். இதுதான் அந்த மீன், டின் மீன். உண்மையாகவே நமக்கு இந்த மழை டைம்லாம் சூப்பராக கிடைக்கும். அதுவும் ஸ்ரீலங்காவில் ஸ்பெஷலாக இந்த டின் மீன் கிடைக்கும். நீங்கள் யாராச்சும் போனீங்கன்னா வாங்கி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ நம்ம குழம்பு கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம இதை வந்து குழம்புல போட போகிறோம். ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ அந்த மீனை வந்து இதில் போட்டுக்கலாம். இது ஸ்ரீலங்காவிலேருந்து வந்தாங்க அப்படின்னு அதை கொண்டு வந்து கொடுத்தாங்க. நிற்காத வாசனை அவ்வளோ ஸ்மெல்லு சூப்பராக வரும். ஓகே, நம்ம இதை இப்போ மூடி விடலாம். மசாலா எல்லாம் அதில் ஊறி கொதிக்கட்டும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்களா, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் நீங்கள் சால்ட்டு செக் பண்ணிக்கோங்க. நம்ம தக்காளி பழம் வேக வைக்கிறதுக்காக போட்டோம். அடுத்தது நம்ம போடல, செக் பண்ணிக்கோங்க. நான் கரெக்டாக போடுவேன், அதனால் எனக்கு தேவையில்லை. நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா பாருங்கள், எண்ணெயெல்லாம் எவ்வளோ சூப்பராக மிதந்து வந்திருக்கு. டின் மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எண்ணெய் நான் கம்மியாக தான் விட்டேன்னு பாருங்கள். அந்த மீன் டின்னில் வந்து மீனில் வந்து டின் மீனில் வந்து அவ்வளோ எண்ணெய் இருக்கும் பாருங்கள். சூப்பராக கொதிக்குது. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். உறவுகளே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.